24 மணி நேரத்தில் annamalai செய்த சம்பவம். டெல்லிக்கு பறந்த அதிர்ச்சி புகார். ஆனந்த விகடனுக்கு ஆப்பு. amithsha அதிரடி நடவடிக்கை. mk.stalin ஐ கட்டம் கட்டும் பாஜக. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் திமுக எப்போது ஆட்சிக்கு வந்ததோ அப்போதே முக்கியத்துவம் வாய்ந்த ஊடகங்களை எல்லாம் mk.stalin தனது கைவசப்படுத்தி விட்டார். திமுக என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே அவர்கள் செய்வார்கள். குறிப்பாக பாஜக வெளியிடும் செய்திகளை அந்த ஊடகங்கள் வெளியிட மாட்டார்கள். அப்படியே வெளியிட்டாலும் அதை திரித்து தவறான கோணத்தில் தான் வெளியிடுவார்கள். இப்படிதான் தமிழ்நாட்டில் திமுகவின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து தொலைக்காட்சி ஊடகங்களிலும் செய்தி வெளியாகி வருகிறது. அந்த அளவுக்கு பிரதமர் modi குறித்து தவறான செய்திகளை பரப்புவதில் திமுகவின் கைகூலி ஊடகங்கள் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இப்படிதான் தற்போது aananda vikatan பத்திரிகை பிரதமர் modi குறித்து ஒரு தவறான செய்தி வெளியிட்டு வசமாக சிக்கியுள்ளது. அதாவது தற்போது பிரதமர் modi அமெரிக்காவில் donald trumb மீண்டும் அதிபரானதை அடுத்து அவரை சந்திக்க சென்றுவிட்டு இந்தியா திரும்பியுள்ளார். முன்னதாக இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை கைவிலங்கு மாட்டி அமெரிக்கா நாடு கடத்தி வந்தது. இதற்கு இந்திய தரப்பில் இருந்து ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டதை அடுத்து கைவிலங்கு மாட்டுவதை விட்டுவிட்டார்கள். இப்படியான நிலையில்தான் பிரதமர் modi அமெரிக்கா சென்று donald trump ஐ சந்தித்து இரண்டு நாடுகளுக்கும் இடையே பல ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த சந்திப்பை கொச்சைப்படுத்தும் வகையில் அமெரிக்காவில் பிரதமர் modiயின் கையில் விலங்கு மாட்டியபடி donald trump முன்பு அமர்ந்திருப்பது போன்ற ஒரு கார்ட்டூனை aananda vikatan பத்திரிகை இணைய பக்கத்தில் வெளியிட்டது. இது பாஜக வட்டாரத்தில் கடும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai இதற்கு கடுமையான கண்டனத்தை வெளியிட்டார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு இதுகுறித்து ஒரு அவசர புகார் அனுப்பினார். அப்படி annamalai புகார் அனுப்பிய 24 மணி நேரத்தில் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார் amithsha. அதாவது aananda vikatan பத்திரிகையின் இணைய பக்கம் முடக்கப்பட்டுள்ளது. இதை திமுகவின் கைகூலி ஊடகங்கள் துளியும் எதிர்பார்க்கவில்லை. இதுவரை மத்திய அரசு குறித்து அவதூறு செய்திகளை வெளியிடுவதை மட்டுமே இவர்கள் எல்லாம் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது aananda vikatan பத்திரிகை மீது டெல்லி பாஜக அதிரடி நடவடிக்கை இறங்கிவிட்டதோடு பாஜகவுக்கு எதிரான அவதூறு செய்திகளை வெளியிட்டு வரும் ஊடகங்களையும் கட்டம் கட்ட தொடங்கிவிட்டதால் திமுக வட்டாரமும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. காரணம், தமிழ்நாட்டில் aananda vikatan பத்திரிகைக்கு மட்டுமின்றி பிரதமர் modiக்கு எதிரான இன்னும் திமுகவின் கைகூலி ஊடகங்கள் எப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் வெளியிட்டு வருகின்றன என்பதை பாஜக தற்போது கண்காணிக்க தொடங்கிவிட்டது. இதன் காரணமாக இதுவரை பிரதமர் modiக்கும் பாஜகவுக்கும் எதிராக அவதூறு பரப்புவதை மட்டுமே முக்கிய வேலையாக செய்து வந்த திமுகவின் அனைத்து கைகூலி ஊடகங்களும் உச்சகட்ட அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் விகடன் பத்திரிகையின் இந்த செயலை சோசியல் மீடியாவில் பொதுமக்களை கடுமையாக விமர்சனம் செய்து வரும் நிலையில், இதுபோன்று modi க்கு எதிராக அவதூறு பரப்புவதில் தமிழ்நாட்டில் பல முக்கிய ஊடகங்கள் தனி கவனம் செலுத்தி வருகிறார்கள். அவர்கள் அனைவரையுமே கட்டம் கட்டி மத்திய அரசு இதுபோன்ற அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். விகடன் இணையதளத்தை முடக்கியது போன்று modi க்கு எதிராக அவதூறு பரப்பும் அத்தனை ஊடகங்களையும் முடக்க வேண்டும். அப்படி அதிரடியாக இறங்கினால்தான் இதை ஒழிக்க முடியும். தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக மட்டுமின்றி திமுகவில் நடக்கும் ஒரு விஷயத்தை இணையதளத்தில் யாரேனும் பதிவு செய்தால் கூட அவர்கள் மீது உடனடியாக அதிரடியான நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஆனால் பாஜக மீதும் பிரதமர் modi மீதும் எத்தகைய பொய்யான செய்திகளை பரப்பினாலும் கூட நடவடிக்கை பாய்வதில்லை. அதனால்தான் திமுக காரர்களுக்கு துணிச்சல் அதிகமாகிவிட்டது. அதனால் விகடன் பத்திரிகை மட்டுமின்றி அடுத்தடுத்து பாஜக குறித்த அவதூறு பரப்பும் அத்தனை ஊடகங்களையும் டெல்லி மேலிடம் கட்டம் கட்ட வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டின் பாஜக குறித்து பொய்யான செய்திகளை பரப்புவது தடுத்து நிறுத்தப்படும் என்று பலரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் இணையதளத்தில் தங்களது கோரிக்கைகளை பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, திமுக நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கல்வி சீக்ரெட்டை அவுட் பண்ணிய annamalai. தமிழ்நாட்டில் உள்ள திமுக எப்போது தொடங்கப்பட்டதோ அப்போதிலிருந்தே ஹிந்திக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி செய்த காலத்தில்தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்களை திமுக நடத்தி வந்தது. அது இப்போது பாஜக ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளிலும் ஹிந்தி பாடத்திட்டம் இருந்து வருகிறது. ஆனால் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளை ஹிந்தி பயில விடவே மாட்டோம் என்று திமுக அதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தில் கூட சமூக நோக்கம் கொண்ட தலைவர்களை பற்றிய பாடங்களை வைக்காமல் திமுகவின் அரசியல் புள்ளிகள் குறித்த பாடங்களையே வைத்து மாணவ மாணவிகளுக்கு தவறான பாடங்களை பயிற்றுவித்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு இவர்கள் தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக அடித்தட்டு மக்களை மற்ற மொழி கல்விகளை பயில விடாமல் அவர்களின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே மத்திய அரசின் மும்மொழி திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள் விடவே மாட்டோம் என்று mk.stalin வம்படியாக சொல்லிக் கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் தற்போது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நேற்று திமுகவுக்கு திட்டவட்டமாக ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அதில், மத்திய அரசின் முன்னோடி கொள்கையை கடைபிடிக்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே அதற்கான நிதி வழங்கப்படும், இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வழங்கப்படாது, அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று சொல்லி தமிழ்நாட்டிற்கு தரக்கூடிய 2152 கோடியை தடுத்து வைத்துவிட்டார். இதன் காரணமாகவே mk.stalin கடும் அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்கிறார். அதையடுத்து இணையதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மும்மொழி கொள்கையை ரூல் ஆஃப் லா என்கிறார். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த பிரிவில் மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது என்பதை அவரால் சொல்ல முடியுமா?
மாநிலங்களால் ஆனதே இந்திய ஒன்றியம், அதனால் மத்திய அரசு ஏகபோக எஜமானர்களாக இருக்க முடியாது என்று கூறியுள்ள mk.stalin, மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழ்நாடு பொறுத்து கொள்ளாது. உங்களுடைய தனி சொத்தை கேட்பது போன்று திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தையும் டெல்லி பார்க்க வேண்டியது இருக்கும் என்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இதற்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் ஒரு பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில், தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவின் அனைத்து புள்ளிகளும் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கல்வி திட்டம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக முதலமைச்சர், அமைச்சர்களின் மகன், மகள்கள் படிக்கும் தனியார் பள்ளிகளில் மும்மொழி கற்று வருகிறார்கள். ஆனால் எங்களை போன்ற ஏழை வீட்டு குழந்தைகள் பயிலும் அரசு பள்ளியில் மட்டும் தமிழ், ஆங்கிலம் மட்டும்தான் கற்க வேண்டுமாம். மூன்றாவதாக இன்னொரு இந்திய மொழியை கற்கவே விடக்கூடாது என்பதில் திமுக அரசு உறுதியாக இருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்கள் என்ன படிக்க வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்ய மாட்டார்களாம். நாட்டை ஆளும் அரசியல்வாதிகள் தான் முடிவு செய்வார்களாம். இப்படி மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை தடுக்கும் mk.stalin திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் ஹிந்தி பாடம் இல்லை என்று சொல்ல முடியுமா? இவர்களை பொறுத்தவரை ஏழை எளிய மாணவர்களுக்கு மட்டும் ஒரு தனி சட்டம் வைத்துள்ளார்கள். அவர்கள் பல மொழிகளையும் படித்து முன்னேறிவிடக் கூடாது, அவர்கள் வளர்ச்சியடையவே கூடாது. காலம் காலமாக இவர்கள் கொடுக்கும் இலவசங்களை வாங்கிக் கொண்டு இவர்களுக்கு ஓட்டு போட்டுக்கொண்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டிவிட வேண்டும் என்றுதான் mk.stalin நினைக்கிறார். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் மூன்றாவதாக ஒரு மொழியை பயிலக்கூடாது என்று சொல்வதற்கு இவருக்கு என்ன உரிமை உள்ளது? இவர் வீட்டு மகள் மகன்கள் ஹிந்தியை படிக்கும் போது ஏழைகள் வீட்டு பிள்ளைகள் அந்த மொழியை படிக்கக்கூடாதா? அதோடு ஹிந்தியை பொறுத்தவரை இங்கு திணிக்கப்படவில்லை, தேவைப்பட்டால் மட்டுமே படித்துக் கொள்ளலாம் என்றுதான் மத்திய அரசு கூறி வருகிறது. உலகம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருந்தாலும் திமுகவினரை பொறுத்தவரை இன்னும் அதே 1960களில் பின்பற்றிய காலாவதியான கொள்கைகளை கையில் வைத்துக் கொண்டு மக்களை வஞ்சிக்கும் அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று annamalai உடனடியாக ஒரு செய்தியை வெளியிட்டு அதை mk.stalin க்கு டேக் செய்து ஒரு பதிலடி கொடுத்துள்ளார்.
நண்பர்களே, தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான முக்கிய ஊடகங்கள் திமுகவின் கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டு பாஜகவுக்கும் பிரதமர் modiக்கும் எதிரான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வரும் நிலையில் aananda vikatan இணையதளம் modiயை தவறாக சித்தரித்து வெளியிட்ட கார்ட்டூனுக்கு எதிராக annamalai அதிரடி நடவடிக்கை எடுத்திருப்பது மற்றும் திமுகவினர் நடத்தும் அனைத்து பள்ளிகளிலும் ஹிந்தி மூன்றாவது பாடமாக இருக்கும் நிலையில் அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவிகளுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கொடுக்காமல் தடுத்து நிறுத்தும் mk.stalin க்கு எதிராக annamalai வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கை குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.